கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு கும்பராசி கும்ப லக்னம் வந்து கொஞ்சம் ஒரு நடுவில் கொஞ்ச நாள் வந்து ஒரு ரிலீஃப் இருந்தது. இப்போ பழையபடி எங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்த உங்களுடைய தனஸ்தானத்திற்கு அதிபதியான தனகாரகன் குரு பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் கஷ்டப்படுத்த போறதில்லை, நல்ல வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா அவருடைய பார்வை வந்து உங்களுடைய விருச்சிக வீடான உங்களுடைய பத்தாம் இடத்திற்கும் அடுத்தது உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் படும். தொழில்ல நல்ல முன்னேற்றம், நான் செய்யற வேலையில எனக்கு நல்ல பேரு, இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் அடங்குறது, என்னுடைய திறமைக்கும் என்னுடைய தகுதிக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறது, எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துலயே எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, ஒரு வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கேன் அது நடக்கிறது, அதெல்லாம் இந்த வாரத்துல உங்களுக்கு நடக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை இந்த இடத்துல வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்டருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இவங்களோட டைப் வச்சுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் எனக்கு இப்போ மெட்டீரியலைஸ் ஆகுமா அப்படின்னா அழகா நடக்கக்கூடிய காலகட்டம் இது. ஆனா என்னன்னா உங்க மனதுல வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான பிளான்ஸ் நீங்க வச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய மன வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அது போகாது. அதுக்காக அது வந்து ஒரு ரொம்ப ஸ்லோவா போகுமே ஒழிய அது உங்க நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா சில பேருக்கு வந்து புதிய கடன்களை உருவாக்குவார். அது வந்து உங்களுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷத்திற்காகவும் உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் அந்த கடன், அல்லது உங்களுடைய தொழிலில் ஒரு போடக்கூடிய முதலீடுக்காகவும் அந்த கடன்கிறது இருக்கலாம். அதனால கடன் வாங்கும்போது அதை வந்து ரொம்ப உங்களுடைய லக்னத்துல ராகு இருக்கிறதுனால அது ரொம்ப பிரம்மாண்டமா நீங்க யோசிச்சு வாங்காம ஒரு பட்ஜெட்டிங் அண்ட் பிளானிங் பண்ணிட்டு நீங்க அந்த கடனை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுடைய நான்காம் இடத்திற்கு உண்டான சுக்கிர பகவான் வந்து இப்போ எட்டாம் இடத்துல நீச்சத்துல இருக்கார். பெண்களுடனான உங்களுடைய அந்த வா அவங்களுடைய பேச்சுவார்த்தை, அவங்களோட நீங்க பே டீல் பண்ணிக்கிற விஷயங்கள், இதுலலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். யாருக்கிட்டையும் ரொம்ப வாயை கொடுத்து மாட்டிக்காம இருக்கிறது நல்லது. ஆஹ் ஏதாவது கேட்டாங்கன்னா ரொம்ப சிக்கனமான வார்த்தைகள்ல பதில் சொல்லிடுங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய எட்டாம் இடமான கன்னியாராசியில போய் அவர் நீச்சம் பெறுகிறார். அப்போ பிரயாணங்கள்ல வந்து கொஞ்சம் ஒரு அவசர அவசரமா போறது அப்படிங்கிறதோ இல்லை ரொம்ப ஒரு ப்ளஷர் ட்ரிப் அப்படிங்கிறத எடுத்துக்கிறதுங்கிறதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலை சுமாராக பார்த்து தேவையில்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. சனி பகவானுடைய பார்வையும் அந்த எட்டாம் இடத்துக்கு படுறது. அப்போ சில சங்கடங்களை அவர் கொடுப்பார். டிராவல் பண்ணும்போது நீங்க ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, அதாவது நல்ல ஒரு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு பிளான் பண்ணியிருப்போம். கடைசியில் அதை நம்மளை அனுபவிக்க விடாம பண்ணும். அதில் ஏதாவது இடைஞ்சல்களை ஏற்படுத்தி ஒரு டிலே ஏற்படுத்தி அந்த மாதிரி பண்ணும். ஸோ அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எப்பயும் வெளியூர் டிராவல் பண்ணும்போது பிள்ளையாருக்கு வந்து ஒரு ஒரு ரூபாய் எடுத்து பதினோரு ரூபாய் எடுத்து பிள்ளையார் முன்னாடி வச்சுட்டு நீங்க கிளம்புங்க, அது ரொம்ப நல்லது. இல்லாட்டி பிள்ளையாருக்கு ஒரு சிதறுகாயின்னு சொல்லக்கூடிய ஈடுகாய் போட்டுட்டு கிளம்புங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது உங்களுடைய ஒன்பதாம் இடமான துலாம் ராசியில வந்து இத்தனை நாள் வரைக்கும் குருவுடைய பார்வை பட்டு இருந்தது. இப்போது விலகி பத்தாம் இடத்துக்கு படுறது. இப்போ உங்களுக்கு வந்து நல்ல சுப பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் தான். இப்போ துலாமிற்கு அவர் வர்ற வரைக்குமே வந்து இந்த ஸ்தானம் கொஞ்சம் அடிபடும். இந்த வார ஆரம்பத்துல சந்திரனுடைய பிரயாணம் எங்க இருக்குன்னா உங்களுக்கு நேர் ஏழாம் பாவகமான சிம்மராசியில இருந்து தான் அவருடைய பிரயாணமானது இருக்கிறது. அப்போ ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படிங்கிற இடங்களுக்கு தான் சந்திரன் வருவார். பல பேருக்கு வந்து உங்களுடைய பூர்வீகத்தை நோக்கிய ஒரு டிராவலோ, அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றது, ஊருக்கு போய் வெளியூர்ல வேலைக்கு இருந்தால் அவங்கள போய் பார்க்கறது அப்படிங்கிற இது ட்ரிப் எல்லாமே மனதுக்கு நல்ல இனிமை தரக்கூடியதாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுடைய அப்பாக்கு அவருடைய ஆரோக்கியத்துல ஏதாவது சில சங்கடங்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து நீங்க கொஞ்சம் சொல்லி ஒரு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதோ, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஏதாவது ஒரு செக்அப் பண்ணிக்கிறதோ, அந்த விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய வாரமாகத்தான் இது இருக்கும். அதனால தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவை. சூரியன் வேற போய் நீச்சகதியில உட்கார்ந்துட்டு இருக்கார், அதுவும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. உங்களுடைய ஆரோக்கியத்திலுமே உடம்புல வந்து சூடு சம்பந்தமான உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராம இருக்கா அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல வந்து கேதுவும் உட்கார்ந்துட்டு இருக்கார், அது சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் தான் போய் நீச்சமாகி இருக்கார். தகப்பனார் ஆரோக்கியம் பாத்துக்கணும். உங்களுக்கும் மனசுல வந்து கொஞ்சம் அந்த ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டம். அடுத்தவங்களை நம்பி எந்த வேலையும் பண்ணாதீங்க, அது வந்து உங்களுக்கு பெருசா ஒரு உதவிகரமாக இருக்காது. அடுத்தவங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அப்ப நீங்க அதை மறந்துட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த மாதம் முழுமைக்குமே இதுதான். இந்த வாரத்துல குறிப்பிடத்தக்கபடி அதுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு வந்து நல்ல சொத்துக்களால ஆதாயம் உண்டு. மற்றவர்கள் அதாவது தாயார் வகையிலும் நல்ல ஆதாயங்கள் உண்டு. அம்மாவோட ஹெல்த் நல்லா இருக்கும், அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். துலா ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க முடிஞ்சா அது உங்களுக்கு பல விஷயத்திலையும் நிவர்த்தி கொடுக்கும். ஏன்னா உடம்புல உங்களுக்கு வந்து உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி தான் சந்திரன். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பு தொந்தரவுகள் இருக்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லாட்டி உத்தியோகம் தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாலோ, நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான அந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கறது நீங்க எடுத்து பண்ணுங்க. உங்க மனசு வந்து சாதாரணமாவே ஒரு பெண் தெய்வத்தை நோக்கி உங்க மனசு வந்து ப்ரேயர் பண்ணும். எப்பயுமே நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தை ஒரு மாரியம்மனோ காளியம்மனோ அந்த மாதிரி இருக்கும், ஒரு அந்த தெய்வத்தை வந்து நீங்க பிடிச்சுக்கோங்க. ஆஹ் அது வந்து உங்களுக்கு பல விதத்துலையும் ஒரு மனசுல ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுப்பதாக இருக்கும். துலா ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.